வணக்கம், Pollachi Today செய்தி தொகுப்பு.
தமிழக அரசுக்கு எதிராக ஜாக்டோ ஜியோ சங்கத்தினர் நடத்திய ஒருநாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் பங்கேற்ற ஆசிரியர்கள் எஸ் ஐ ஆர் பணிகளில் ஈடுபடுவதால் மாணவர்களின் கல்வித்திறன் பாதிக்கப்படும் என வலியுறுத்தினர். பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் இன்று ஜாக்டோ ஜியோ சார்பில் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பொள்ளாச்சி தெற்கு ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோ சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். ஆர்ப்பாட்டத்தில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி பழைய ஓய்வு திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும், பல்வேறு அரசு துறைகளில் உள்ள காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்பது உட்பட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தினர். மேலும் எஸ் ஐ ஆர் பணிகளில் ஆசிரியர்கள் ஈடுபடுவதால் பள்ளி மாணவ மாணவிகளின் கல்வி திறன் பாதிக்கப்படும் என்றும், தற்போது தேர்வு காலங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் எஸ் ஐ ஆர் பணியில் ஆசிரியர்கள் ஈடுபடுத்தக்கூடாது என்று வலியுறுத்தினர்.
மக்களுடைய வரி பணத்தில் மக்களுடைய வரி பணத்தில் சேர்த்து வைத்த சொத்துக்களை, அரசு துறை சொத்துக்களை நடக்குது பார். எச்சரிக்கை, எச்சரிக்கை, மத்திய மாநில அரசு நிச்சயமாய் நாங்கள் எல்லாம்.
இந்த காலகட்டத்தில் தேர்தல் காலத்தில் பள்ளியிலே பணியாற்ற விடாமல் ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் தேர்தல் காலத்து பணிகளாகிய எஸ்ஐஆர் பணியை வன்மையாக கொடுத்து பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய கல்வி என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாற்றப்பட்டிருக்கிறது. ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் தொடர்ச்சியாக நேரம் காலம் பார்க்காமல் இந்த எஸ்ஐஆர் பணிகளை செய்வதால் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கும் தங்களுடைய தங்களுடைய முதற்கட்டமான பணியாகிய அந்த பணியை செய்யாமல் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கும் ஆட்கப்பட்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் வன்மையாக எதிர்க்கின்றோம். இந்த பணிகளை எல்லாம் எங்களுக்கு தருவதிலிருந்து முற்றிலுமாக விலக்கு தர வேண்டும். இல்லை என்றால் அதற்கு எதிராகவும் கடுமையாக ஜாக்டோ ஜியோ போராடும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கோவை பிரதமர் நிகழ்ச்சியில் விவசாயிகள் புறக்கணிப்பு. விவசாயிகள் கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் புறக்கணிக்கப்பட்டால் வரும் சட்டமன்ற தேர்தலில் விவசாயிகள் தக்க பதிலடி கொடுப்பார்கள். மத்திய மாநில அரசுக்கு தமிழ்நாடு விவசாய சங்கம் எச்சரிக்கை. ஆனைமலை அடுத்த கோட்டூர் தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு விவசாய சங்கம் சார்பில் ஆனைமலை வட்டார தலைவர் மணிகண்டன் தலைமையில் நடந்த கலந்தாய்வு கூட்டத்தில் விவசாயிகளின் நடைமுறை சிக்கல்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. அப்போது பேசிய தமிழ்நாடு விவசாயிகள் சங்க கோவை மாவட்ட தலைவர் சு பழனிசாமி பேசுகையில், தேசிய நதிகளை இணைப்பதற்கு மத்திய அரசு முடிவெடுக்க வேண்டும். விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு கட்டுப்படியான விலையை உருவாக்கித் தர வேண்டும். இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த விவசாயிகளின் கடன்களையும் ரத்து செய்ய வேண்டும். வன விலங்குகளால் பாதிக்கப்படும் விவசாயிகளுக்கு நாடு முழுவதும் ஒரே மாதிரியான நிவாரண நிதி உதவியை வழங்க வேண்டும். மேலும் வனத்தை அழித்து சொகுசு விடுதி கட்டுகிறார்கள், ஆன்மீக தலங்கள் அமைக்கிறார்கள். மிகப்பெரிய பணக்காரர்கள் யானை உள்ளிட்ட வன விலங்குகளின் வழித்தடங்களை அழித்து விடுகிறார்கள். அதனால் தான் வனவிலங்குகள் ஊருக்குள் வருகிறது, விளை நிலங்களையும் சேதப்படுத்துகிறது. எனவே வன உரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு சட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்த விவசாயிகள், பிரதமர் கோவை வருகையை முன்னிட்டு குறிப்பிட்ட விவசாயிகளை மட்டுமே அழைத்துள்ளனர். அனைவரையும் அழைத்து கோரிக்கைகளை கேட்க வேண்டும். விவசாயிகளின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விவசாயிகள் தக்க பதிலடி கொடுப்பார்கள் என்று தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
சு பழனிசாமி, தலைவர், தமிழ்நாடு விவசாய சங்கம். இப்பொழுது ஆனைமலை பொள்ளாச்சி பகுதியில் விவசாயிகளுடைய பேரவைக் கூட்டம் தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பாக நடைபெற்று நிறைவுறுகிற நிகழ்வில் நாளை பிரதமர் இங்கே கோவைக்கு வருகிறார். அவர் வரக்கூடிய செய்தி என்பது இயற்கை விவசாயத்தை பாதுகாப்பதாக தன்னுடைய தலைப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் பிரதமருக்கு வைக்க வேண்டிய கோரிக்கை இங்கிருந்து பொள்ளாச்சியிலிருந்து கேட்பது விவசாயத்துக்கு முதலில் தேசிய நதிகளை இணைப்பதற்கு மத்திய ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். தேசிய அளவில் கட்டுப்படியான விலை எம் எஸ் சுவாமிநாதன் விவசாயிகளுக்கு கட்டுப்படியான விலை உருவாக்கப்பட வேண்டும் என்று எம் எஸ் விஸ்வநாதன் ஏற்கனவே அரசுக்கு ஒரு முறையான டாக்குமெண்ட்ஸை ஒரு அறிக்கை சமர்ப்பித்திருக்கார். அது நிறைவேற்றப்பட வேண்டும். அதே போல்தான் தேசிய அளவில் வன விலங்குகள் மிகப்பெரிய அளவுக்கு விவசாயிகளை விவசாயிகளும் வேட்டையாடுகிறது, விவசாயிகளுடைய பயிரையும் நாசமாக்குறது. ஆகவே தான் தேசிய அளவில் மத்திய அரசு ஒன்றிய அரசு பிரதமர் அவர்கள் கோவைக்கு வருவது மூன்று நாலு செய்தியை நல்ல செய்தியை அறிவிக்க வேண்டும். ஒன்று, இந்தியாவில் உற்பத்தியாகக்கூடிய அனைத்து விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருளுக்கும் கட்டுப்படியான விலையை இந்தியாவில் உருவாக்க நான் முயற்சி மேற்கொள்வேன் என்று சொன்னால் பிரதமருக்கு வாழ்த்து சொல்லுவோம். அதேபோல தேசிய நிதியை இணைத்து நீர் மேலாண்மை கொள்கையை உருவாக்கி நிலத்தையும் நீரையும் பாதுகாப்போம், விவசாயம் விவசாய தொழிலாளையும் பாதுகாப்போம் என்று பிரதமர் அறிவிக்க வேண்டும். அதுதான் கோவைக்கு அவர் செய்திருக்கிற பெருமையாக இருக்கும் என்று கருதுகிறோம். இந்தியா முழுவதும் கடனிலே பிறந்து கடனிலே வாழ்ந்து கடலிலே சாகக்கூடிய விவசாயியை கடனிலிருந்து மீட்க வேண்டும். எத்தனை விவசாயிகள் எங்கே கடன் வாங்கிறார்கள் தேடி பிடித்து இந்தியாவில் அனைத்து விவசாய கடனையும் எல்லா மாநிலங்களிலும் விவசாயிகள் உணவு போட்ட விவசாயி தற்கொலைக்கு தூண்டுவதற்கு யாரும் ஆட்படக்கூடாது. ஆகவே விவசாயியை பாதுகாப்பதற்கு விவசாயிகள் வாங்கிய அனைத்து கடனும் முழுமையாக ரத்து செய்யப்பட வேண்டும். இது பிரதமர் கோவையில் அறிவிக்க வேண்டும். இதுதான் விவசாயிகள் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரி வனம், வனத்தில் பல இடங்களில் ஒரு விவசாயி இறந்தால் கேரளாவில் இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய், பாம்பு கடித்தால் பத்து லட்சம், யானை மிதித்தால் இருபத்தஞ்சு லட்சம். ஆனால் கர்நாடகாவிலும் வேறு பல மாநிலங்களிலும் தமிழ்நாட்டிலும் சொற்ப தொகைதான் வழங்கப்படும். ஆகவே ஒரே மாதிரியான முறையில் இந்தியா முழுவதும் யானை, வனவிலங்கு, காட்டுப்பன்றியால் பாதிக்கப்படுகிற போது ஆய்வு செய்து அனைத்து விவசாயிகளுக்கும் சமனாக பங்கிட்டு வழங்க வேண்டும். இது யார் செய்ய வேண்டும்? ஒன்றிய அரசு செய்ய வேண்டும். வனம் பாதுகாக்கப்பட வேண்டும். ஏன் வனத்தை விட்டு விலங்குகள் இங்கே வருகிறது? விவசாயிகளுக்கு வன விலங்குகள் மீது எங்களுக்கு கோபம் இல்லை. ஆனால் வனத்தை அழிக்கக்கூடிய நபர்கள் ரெசார்ட் கட்டுகிறார்கள், சொகுசு விடுதி கட்டுகிறார்கள், ஆன்மீக தலங்கள் அமைக்கிறார்கள். மிகப்பெரிய பணக்காரர்கள் யானை வழி தடங்களை அழித்து விட்டார்கள். அது ஊருக்குள் வருகிறது, விவசாயி தாக்குறது, பொதுமக்களை தாக்கு. ஆகவே தான் வனம் உரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு சட்டங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்தியாவில் நடைமுறைப்படுத்த பிரதமர் முயற்சி மேற்கொள்ள வேண்டும். இத்தகைய முயற்சியை மேற்கொண்டால் மட்டும்தான் விவசாயிகள் கோவைக்கு மாநாட்டுக்கு வந்தால் நல்லது நடக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த செய்தியை ஆனைமலை பொள்ளாச்சியிலிருந்து இந்த கோரிக்கை விவசாயிக்கு, ஆனால் விவசாயிக்கு பெருமதியான அழைப்பில்லை. ஒரு சொற்ப விவசாயிகளை அழைத்து மாநாடு நடத்துவது பொருத்தமாக இருக்கு. ஆகவே தமிழக முதல்வரையும் கேட்கிறோம், விவசாயிகளை பாதுகாக்க தேர்தல் வருகிறது, வாக்குறுதி அல்ல, நிறைவேற்றுங்கள். இல்லாட்டி விவசாயிகளை பிழைக்க விடுங்கள், வாழ விடுங்கள். விவசாயியை நிராகரித்தால் வரக்கூடிய தேர்தலில் தக்க பதிலடி விவசாயிகள் கொடுப்பார் என்பது மட்டும் எச்சரிக்கையாக சொல்லி முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
பொள்ளாச்சி வட்டார போக்குவரத்து கழகம் மாவட்ட தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் மற்றும் தமிழ்நாடு போலீஸ் டிராபிக் வார்டன்கள் அமைப்பினர் இணைந்து நடத்திய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு கூட்டத்தில் திரளான பேருந்து ஓட்டுநர்கள் கலந்து கொண்டனர். பொள்ளாச்சி லாரி உரிமையாளர்கள் சங்க திருமண மண்டபத்தில் பொள்ளாச்சி வட்டார போக்குவரத்து கழகம் மாவட்ட தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் மற்றும் தமிழ்நாடு போலீஸ் டிராபிக் வார்டன் அமைப்பினர் இணைந்து சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்ச்சியில் தமிழ்நாடு பேருந்து உரிமையாளர் சங்க தலைவர் சேரன் வரவேற்புரை ஆற்றினார். டிராபிக் வார்டன் கமலக்கண்ணன், தமிழ்நாடு போக்குவரத்து கழக அதிகாரி சுப்பிரமணியம், பேருந்து உரிமையாளர் சங்கத்தை சேர்ந்த ராஜா மற்றும் தமிழ்நாடு போலீஸ் டிராபிக் வார்டன் திட்ட அதிகாரி பாரதி கண்ணன் உட்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பேருந்து ஓட்டுநர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பொள்ளாச்சி வட்டார போக்குவரத்து அலுவலர் திரு செழியன் அவர்கள் பத்திரிகையாளர்களுக்கு அளித்த பேட்டியில்,
பொள்ளாச்சி வட்டார போக்குவரத்து அலுவலர் அப்படின்ற முறையில் இந்த ஒரு சிறப்பு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதில் வந்து தனியார் பேருந்து உரிமையாளர்கள்கிட்ட சொல்லி அவங்களுடைய ஓட்டுநர்களையும் அரசு போக்குவரத்து கழக ஓட்டுநர்களையும் இங்கே வர வச்சுருக்கோம். சமீபத்தில் அரசு பேருந்து அல்லது தனியார் பேருந்துகளில் வர பொதுமக்கள்கிட்ட வர கம்ப்ளைண்ட்ஸை வந்து அவங்கக்கிட்ட தெளிவாக எடுத்து சொல்லி இந்த கம்ப்ளைண்ட் வராமல் எப்படி வந்து பயணிகளிடம் நல்லா நடந்துக்கணும், அல்லது வந்து விபத்தை குறைச்சி எப்படி ஓட்டுறது, இந்த ஒரு பேருந்து பயணம் வந்து நல்லா இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை எப்படி உருவாக்குறது, அப்புறம் ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு வர்றப்ப அவங்களுக்கு இருக்கிற சிரமங்களை அதுக்கு வந்து கேட்டு அதுக்குண்டான சால்வ், இதுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு ஒரு கூட்டமாக அதை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதில் இவ்வளோ பேர் உங்களுக்கு கலந்துக்கிட்டு எங்களுக்கு இந்த கூட்டத்தில் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஓட்டுநர்கள், பேருந்து ஓட்டுநர்கள் வந்து நம்மளுடைய அறிவுரை ஏற்று இப்போ பயணிகள்கிட்ட இப்போ வண்டியில் ஏறுறவங்களை வந்து இப்போ கூட பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் அப்படின்ற அந்த இதில் வந்துட்டு நடுவில் ஏறுற ஊருக்காரங்களை வந்து ஏற்றுறதில்லை அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட் வருது.
என்ன மாதிரி அறிவுரைகள் கொடுத்துருக்கோம் சார்?
அதை குறைக்கணும்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா நேருக்கு பொள்ளாச்சியிலேருந்து கோயம்புத்தூர் மட்டும் தான் ஏறணும், கிணத்து கடவு மலை வண்டியெல்லாம் ஏற்ற முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி இல்லாமல் அந்த கேட்குறவங்களையும் அவங்களையும் ஒரு ட்ரீட் பண்ணி பண்ணணும். அதே மாதிரி அவங்ககிட்ட தன்மையாக பேசணும். சில பேர்கிட்ட எங்கள் வண்டி போகாது, நிற்காது, இறங்காதுன்னு சொல்லி அவங்கள கோபமாக பேசுகிறது. அப்புறம் வண்டியில் குறிப்பாக அந்த ஆடியோ பாட்டு போடுறது வந்து சில பேரால் தாங்க முடியல, அவ்வளோ சத்தமாக போட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் அந்த சில்லறை கொடுக்குற கம்ப்ளைண்ட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிருக்கோம். டிரைவர்ஸுக்கு வந்து ஒரு நம்ம சாலை வந்து இவ்வளோ பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிற இடத்துல இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகும், உங்களால் ஒரு அந்த ஆக்சிடென்ட் நடந்துடக்கூடாது அப்படின்றதையும் டிரைவர்ஸும் வந்து, ஏன்னா அவங்க ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர்ஸ் தான், இருந்தாலும் ரோடுனுடைய சூழ்நிலையை தெரிஞ்சுக்கிட்டு இந்த டிராஃபிக் அதிகமாக அதிகமாக இருக்கிற சமயத்தில் அவருடைய அந்த திறமையை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கவனமாக செய்யணும் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்திருக்கோம்.
அவங்க அதாவது ஓட்டுநர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, டைமிங்.
வால்பாறையில் ஜாக்டோ ஜியோ சார்பில் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒருநாள் வேலை நிறுத்தம். கோவை மாவட்டம் வால்பாறையில் ஆசிரியர்கள் மற்றும் அரசு பணியாளர்கள் சார்பில் பத்து அம்ச கோரிக்கைகளை முன்னிறுத்தி இன்று வால்பாறை ஸ்டான்பூர் பகுதியில் சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் அரசு பணியாளர்கள் தமிழக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர். இந்நிலையில் வால்பாறை தமிழக அரசு கூட்டணி சார்பாக கென்னடி வட்டார தலைவர் மற்றும் ராஜபாண்டியன் வட்டார செயலாளர், தமிழ்நாடு அரசு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பாகவும் அரசு பணியாளர்கள் சார்பாகவும் கூட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமல்படுத்த வேண்டும் என விடுப்பு ஒப்படைப்பு உயர் கல்விக்கான ஊக்க ஊதியம் வழங்கிட வேண்டும், அனைத்து நிலை பணியாளர்களும் உள்ள ஊதிய முரண்பாடுகளை களையப்பட்டு ஒன்றிய அரசுக்கு இணையாக ஊதியம் வழங்க வேண்டும், பள்ளி கல்வித்துறை அரசாணை எண் இருநூற்று நாற்பத்தி மூன்றை உடனடியாக ரத்து செய்திட வேண்டும், இருபத்தி ஓரு மாத ஊதியம் மற்றும் நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்கிட வேண்டும். இரண்டாயிரத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி நான்கு வரை தொகுப்பு ஊதியத்தில் நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் மற்றும் அரசு பணியாளர்கள் பணியாளர்களின் பணிக்காலத்தின் அவர்கள் பணியில் சேர்ந்த நாள் முதல் பணி வரன் முறைப்படுத்தி ஊதியம் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வைத்து தமிழக அரசு எங்களை ஏமாற்றிவிட்டது. கடந்த தேர்தலில் வெற்றி பெற்ற உடனே கொடுத்த வாக்குகளை எங்களுக்கு பொய்யான வாக்குகளாக கொடுத்து எங்களை ஏமாற்றியதற்கு வரும் தேர்தலில் சரியான பாடம் புகட்டுவோம் என்று நிலைப்பாட்டை ஜாக்டோ ஜியோ உறுதியாக தெரிவித்தார்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.